ஹலோ ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லாயிருக்கும்னு நம்புகிறோம். வாங்க, ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்ன செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் நேந்திர பழம் எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த ஒரு பழத்தை நாலு பீஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதுக்கு மாவு என்னென்னா மைதா மாவு ஒரு கப்பு, அரை கப்பு சர்க்கரை, மஞ்சள் பொடி கலருக்குங்க. இது கொஞ்சம் நம்ம பஜ்ஜிக்கு மாதிரி தண்ணியாட்டாமல் கொஞ்சம் கெட்டியாக நம்ம குழச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதில் பழத்தை முக்கி எண்ணெயில் போட்டால் இந்த நிதானத்துக்கு வந்து தான் பழ பஜ்ஜி ரெடிங்க. இனி அடுத்து நம்ம பரங்கிக்காய், நம்ம வீட்டில் விளைஞ்ச பரங்கிக்காயை எடுத்து நான் வெட்டி வச்சுட்டுக்கிறேங்க. நம்ம வெட்டி ஒரு அரை மணி நேரம் வைக்கும்போது அந்த காயில் உள்ள பாலெல்லாம் வெளியே வந்துடுங்க. இந்த மாதிரி பாலெல்லாம் வந்தது இதை எடுத்துகிட்டு நம்ம சிப்ஸுக்கு தேவையான சைஸில் நம்ம மேல் தோல் சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. இந்த சைஸுக்கு நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இதை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு நாலு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இது பரங்கிக்காயின்றதால பால் இருக்கும். இதுக்கு தேவையான நம்ம மசாலா பொடி என்னென்னா, நான் கார்ன்ஃப்ளவர் பொடி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அரிசி பொடி, பச்சரிசி பொடி ஒரு ஸ்பூனும், அது கூட உப்பு அது தேவையான அளவு நம்ம பண்ணிக்கலாம். மிளகாய் பொடி ஒரு அரை ஸ்பூனும், தேவை இருந்தால் கொஞ்சமாக கடலை பொடி சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. அதை நம்ம ஸ்கூல் வர குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸை நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இது நல்லா மொறுமொறுன்னு வரும். நல்லா முறிச்சு பின்னாடி எடுத்தால் சூப்பரான சிப்ஸ் ரெடிங்க. நம்ம வீட்டிலே நம்ம குழந்தைங்களுக்கு ஈஸியான டேஸ்ட்டான சிப்ஸு பழம்பொரியும் செஞ்சு கொடுக்கலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இனியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.